ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம ஹாப்பி கிச்சன்ஸில் வீட்லேயே ஹெல்த்தியாக சத்து மாவு எப்படி செய்கிறதா பார்க்க போகிறோம். ஒரு வயசுக்கு மேலே குழந்தைங்களுக்கு நம்ம இதை கொடுக்க ஸ்டார்ட் பண்ணலாம். மம்மிஸ்க்கு இருக்க பெரிய கவலையே பார்த்திங்கன்னா ஃபுட்டு தான். குழந்தைங்க நம்ம என்ன பண்ணாலும் நம்ம நினைக்கிற மாதிரி ஃபுட்டு சாப்பிட மாட்டாங்க. அண்ட் அப்படியே சாப்பிட்டாலும் எல்லா வகையான ஊட்டச்சத்தும் எவ்ரிடே ஃபுட்டில் நம்ம கொடுக்க முடியுமாங்கிறது மிகப்பெரிய கொஷின் மார்க் தாங்க. ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் இன்க்ரீடியன்ஸ் கம்பைன் பண்ணி நம்ம சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு டெய்லி 1 or 2 spoon நம்ம கொடுத்தாவே அனைத்து வகையான ஊட்டச்சத்துக்களும் அவங்களுக்கு கிடைக்குங்க. ஈஸியாக சாப்பிட வைக்கவும் முடியும். இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம், என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ண போகிறோம், எந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கலாம் அண்ட் நம்ம குழந்தைக்கு இதை எப்படி கொடுக்கறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சத்து மாவில் நம்ம நிறைய அரிசி, பருப்பு, சிறுதானியங்கள், நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். ஸோ எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரோஸ்ட் பண்ணோன்னா கருகிடும். அதனால் நான் அதோட சைஸ்க்கு தகுந்த மாதிரி செட் செட்டாக பிரித்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி நீங்கள் வறுத்து அரைக்கும்போது ஈஸியாகவும் இருக்கும், கருகாமையும் இருக்கும். வாங்க ஒவ்வொரு செட்டாக பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் செட் ராகி 200 கிராம், கம்பு 100 கிராம், சம்பா கோதுமை நார்மல் கோதுமை இருந்தாலும் எடுத்துக்கோங்க 100 கிராம், பாசிப்பயிறு 50 கிராம், கொள்ளு 100 கிராம், துவரப்பருப்பு ஆர் இந்த மாதிரி மைசூர் பருப்பு இருந்தால் 50 கிராம் எடுத்துக்கோங்க, வெள்ளை சோளம் 100 கிராம், கருப்பு உளுந்து 100 கிராம். ஸோ இதை எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒரு 3 to 4 times wash பண்ணிக்கோங்க. சன்லைட்டில் வச்சுட்டு தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரை பண்ணி எடுத்துக்கணும். நான் இதை 4 டைம்ஸ் நீட்டாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மிதமான சன்லைட்டில் 2 to 3 hours வச்சேன் நான். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி சுத்தமாக இல்லாமல் ட்ரை ஆனதுக்கு அப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 15 to 20 minutes நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுங்க.
ரோஸ்டிங் ரொம்ப முக்கியம், அப்போ தான் சீக்கிரமாக ஜீரணமாகும்.
அடுத்து செகண்ட் செட் குதிரைவாலி 100 கிராம், சாமை 100 கிராம், திணை 100 கிராம், வரகு 100 கிராம், ஜவ்வரிசி 100 கிராம், வெள்ளை எள்ளு 50 கிராம். ஸோ இதையும் ஒரு 2 to 3 times நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சன்லைட்டில் ட்ரை பண்ணிவிட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 10 to 15 minutes low ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள், இது கருகிடக்கூடாது. அவ்வளோதான். அடுத்து செட் 3 ப்ரௌன் ரைஸ் 100 கிராம், மூங்கில் அரிசி 100 கிராம், கவுனி அரிசி 100 கிராம், கைக்குத்தல் அரிசி 100 கிராம். இது எல்லாமே நமக்கு இப்போ எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குதுங்க, ஈஸியாக கிடைக்குது, வாங்கிக்கோங்க. இதையும் அகைன் 2 to 3 times wash பண்ணிவிட்டு சன்லைட்டில் வச்சு ட்ரை பண்ணி எடுத்தாச்சு. ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாமே லோ ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா சீக்கிரமாக கருகிடும். அவ்வளோதான் செட் 4. இதில் வந்து நம்ம எல்லா வகையான நட்ஸும் ஆட் பண்ணிடலாம். பாதாம், பிஸ்தா, வால்நட், கேஷ்யூஸ் எல்லாமே 50 கிராம்ஸ் போட்டுக்கலாம்.
லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துருங்க.
அடுத்து செட் 5.
சிவப்பு அவல் அண்ட் வெள்ளை அவல் ரெண்டுமே 100 100 கிராம் எடுத்துக்கோங்க. இதை தனியாக நம்ம வறுத்து எடுத்துடலாம். அடுத்து தனித்தனியாக வறுக்க போகிற பொருட்கள்: மக்காச்சோளம் 100 கிராம் வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாப்கார்ன் ஆகிடும். அடுத்து பீனட்ஸ் ஆர் வேர்க்கடலை 100 கிராம் வறுத்து எடுத்துக்கோங்க. வறுகடலை 100 கிராம் வறுத்து எடுத்துக்கோங்க. சோயா 100 கிராம், இதுவும் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் விட்டு விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து வாசனைக்காகவும் அண்டு ஜீரணம் நல்லா ஆகிறதுக்காக ஏலக்காய் ஒரு 15 அண்ட் கொஞ்சம் சுக்கு எடுத்துக்கோங்க. அதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸும் ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்லங்க. இவ்வளோ வெரைட்டியான நியூட்ரியன்ஸ் நம்ம குழந்தைக்கு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நான் இதை பக்கத்தில் இருக்க மாவு மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அதே மாதிரி நீங்களும் கடையில் கொடுத்து அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க.
இந்த மாவை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு தண்ணி படாமல் நீட்டாக ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ஒரு 2 to 2.5 months நம்ம இதை யூஸ் பண்ணலாம். ரெகுலர் யூஸ்க்கு வரும். இந்த சத்து மாவை எப்படி காய்ச்சி குழந்தைக்கு நம்ம கொடுக்குறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பவுலில் ஒரு சின்ன கப் அளவுக்கு சத்து மாவு எடுத்துக்கோங்க. இதில் தண்ணி விட்டு நல்லா கரைக்கணும். இந்த மாவை ஃபஸ்ட்டு நல்லா கலந்து சின்ன சின்னதாக கட்டி எதுவும் இல்லாத மாதிரி கரைச்சி விடுங்க. அவ்வளோதான், இந்த கன்சிஸ்டன்சி வந்தால் போதும். அடுத்து ஒரு பவுலில் ஒரு டம்ளர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்க சத்து மாவை உள்ளே ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ண உடனே நல்லா கலந்து விடணுங்க, இல்லைன்னா சீக்கிரமாக கட்டி சேர்ந்துடும். ஸோ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ தண்ணி மாதிரி இருக்குல்ல, இது வந்து கெட்டியாகி வரும். ஸோ ஆஃப்டர் சம்டைம் இந்த மாதிரி நமக்கு கெட்டியாயிருச்சு. இப்போது நம்ம குழந்தைங்களுக்கு ஸ்பூனில் எடுத்து கொடுக்குற கன்சிஸ்டன்சி வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மாதிரி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த நல்லெண்ணெயை நல்லா கலந்து விட்டு எடுத்தோன்னா நம்மளோட சுவையான சத்து மாவு ரெடி. இந்த சத்து மாவு இனிப்பாக இருக்காதுங்க, ஏன்னா நம்ம இதில் சுகர் எதுவும் ஆட் பண்ணல. பேபிஸ்க்கு 2 இயர்ஸ் வரைக்கும் white sugar is not recommended. So அதனால் நம்ம சுகர் ஆட் பண்ண போகிறதில்ல. அண்ட் எய்தர் உங்ககிட்ட நாட்டு சக்கரை, ரொம்பவே குவாலிட்டியான நாட்டு சக்கரை ஆர் பனங்கருப்பட்டி அந்த மாதிரி கிடைச்சா நீங்கள் இதில் காய்ச்சும் போது உள்ளே கொஞ்சமாக ஆட் பண்ணி காய்ச்சலாம். அப்படி இல்லை உங்கள் கிட்ட சாப்பிட மாட்றாங்க அப்படிங்கும்போது டேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை லைட்டாக பேஸ்ட் மாதிரி பண்ணி இதுக்குள்ளேயே மிக்ஸ்அப் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம ஹாப்பி கிச்சன்ஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you so much for your support.